ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? நம்ம நைட்டில் செஞ்ச சப்பாத்தி வந்து மீதி ஆகிடுச்சுன்னா அதை காலையில் சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. அதை நம்ம அப்படியே சாப்பிட்றது கொஞ்சம் ஒரு மாதிரி டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். நம்ம இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டில் வந்து ஃபஸ்ட்டு அடுப்பு மேலே ஒரு தவா வச்சு சூடு பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து ஒரு தட்டில் இந்த மாதிரி தண்ணியை ஊற்றிட்டு அந்த தண்ணியில் இந்த சப்பாத்தியை இப்படி போட்டுக்கலாம். அதுக்குள்ளே தண்ணியில் போட்டு இப்படி ஒரு முக்கு முக்கிக்கணும். நல்லா ரெண்டு பக்கமும் வந்து இப்படி நல்லா வந்து நம்ம முக்கி எடுத்துக்கலாம் தண்ணியில். பாருங்கள், தண்ணியில் இருந்து முக்கிட்டு வெளியே எடுத்த அப்புறமா வந்து நம்ம அப்படியே அந்த தண்ணியை வந்து ஃபுல்லாக இப்படி கையில் வந்து பிடிச்சி அந்த தண்ணியை வந்து ஃபுல்லாக வந்து இப்படி கீழே விழ வைக்கணும். அதுக்கப்புறமா எடுத்து அப்படியே தவாவில் இந்த மாதிரி வச்சு லைட்டாக வந்து எண்ணெய், ஏற்கனவே நம்ம வந்து நான் தோசை செஞ்ச அப்புறமா தவாவில் எண்ணெய் வந்து இப்போ தடவி வச்சுருந்தேன், அதுலேயே வந்து நான் இப்போ சேர்த்துருக்கேன். இதை போட்டுட்டு ஜஸ்ட்டு வந்து கொஞ்சம் சூடாகட்டும். அதுக்கப்புறம் திருப்பி போட்டு கொஞ்சமாக வந்து எண்ணெய் மட்டும் மேலே வந்து லைட்டாக வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா இது ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு ஒரு 10 செகண்ட் 10 செகண்ட் போல் நம்ம இதை வேக வச்சு எடுத்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த டேஸ்ட்டு நம்ம அப்படியே சாப்பிட்றத விட இந்த டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ மறுபடியும் இன்னொரு சப்பாத்தி நான் வச்சுருக்கேன். நான் மொத்தமாக 3 சப்பாத்தி. இதை வந்து கொஞ்சம் மடித்து வச்சதுனால அந்த இடம் மடங்கி இருக்குது. மற்றபடி நீங்கள் ஃபுல்லாக சப்பாத்தி வந்து அப்படியே வந்து ரவுண்டாக அப்படியே வச்சுருந்தீங்கன்னா அந்த ரவுண்டான ஷேப்பு நம்ம கரெக்டாக வந்துடும். நான் வந்து மடித்து வச்சுருந்தேன், அந்த இடத்துல வந்து லைட்டாக உடஞ்ச மாதிரி தெரியுது. இப்போ இந்த மாதிரி தண்ணியில் வந்து நல்லா வந்து டிப் பண்ணி எடுத்துடணும். அதுக்கப்புறமா இப்படி ஏற்கனவே நான் இதில் வச்சுருக்க இந்த சப்பாத்தியை எடுத்துடுறேன். இது வந்து அப்படியே சாஃப்டாக இருக்குங்க, பார்க்குறதுக்குமே சரி சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வெளியே எடுத்துகிட்டு அதே போல் நம்ம ஏற்கனவே வச்சுருக்க இந்த சப்பாத்தியும் வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போட்டு நம்ம எவ்வளோ சப்பாத்தி வச்சுருக்கோமோ எல்லா சப்பாத்தியும் இந்த மாதிரி லைட்டாக வந்து எண்ணெய் போட்டு இந்த மாதிரி ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த டேஸ்ட்டு. இதை வந்து அப்படியே சர்க்கரை வச்சு சாப்பிட்லாம், இல்லை ஏதாவது சைட் டிஷ் கறி குழம்பு அந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து சாப்பிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது அப்படியே சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை நம்ம நைட்டில் சாப்பிடும்போது வெறும் சப்பாத்தி வந்து சாப்பிட்டோம்னா மறுபடியும் காலையில் வெறும் சப்பாத்தி சாப்பிட்றது கொஞ்சம் வெறுப்பாக இருக்கும். அதுக்கு நம்ம இந்த மாதிரி ஜஸ்ட் லைட்டாக எண்ணெய் போட்டு, ஆனால் அப்படியே வந்து தவாவில் போட்டு செஞ்சிங்கன்னா அந்த டேஸ்ட் வராது. தண்ணியில் போட்டு முக்கி எடுத்து அதுக்கப்புறமா வந்து நீங்கள் தவா நல்லா சூடாக இருக்க தவாவில் இந்த மாதிரி வச்சு எடுத்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸ்லேயும் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாகவும் பத்திரமா வருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.